திருக்குறள் குறள் 1330, குறள் பால் 3, குறள் இயல் 13, அதிகாரம் 133. குறள் பால்: அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். அறத்துப்பால்: 1 பாயிரவியல் 4, 2 இல்லறவியல் 20. 3 துறவியல் 13, 4 ஊழியல் 1. பொருட்பால்: 5 அரசியல் 25, 6 அமைச்சியல் 10, 7 அரணியல் 2. 8 கூழியல் 1, 9 படையியல் 2. 10 நப்பியல் 17, 11 குடியியல் 13. காமத்துப்பால்: 12 களவியல் 8, 13 கற்பியல் 17. மொத்தக் குறள் அதிகாரம் 133. ஒரு அதிகாரம் 10 குறள். 133 அதிகாரம் 1330 குறள்.